ஆதியே துணை.
அருவுருவாயனையாண்ட விண்ணின் பாதம், அருவுருவாயனையாண்ட விண்ணின் பாதம், அப்புறமும் ஊடுருவி நின்ற பாதம், திருவுருவாம் வளர்கருணை பொருத்தின் பாதம், திருவுருவாம் வளர்கருணை பொருத்தின் பாதம், செங்கமல தாயாம் சின்மயத்தின் பாதம், கருவுருவாய் எழுந்த ஏழிலையின் பாதம், காணுமுலகுயிரனைத்தும் கலந்த பாதம், திருவளரும் தணிகை வள்ளல் சுதன் சொல்வாக்கு, தில்லைவனம் பொழில் தில்லை தமிழின் காப்பே. இப்போ நம்ம வெகு விரைவில் அடுத்த மாதம் சாலையில் பொங்கலுக்காக நம்ம போக போகிறோம். பானைப்பலி பண்ணுறதுக்காக, பொங்கல் திருவிழா கொண்டாடுறதுக்காக நம்ம எல்லாருக்கும் திருமுகம் சாலையிலேருந்து வந்துடுச்சு, எல்லாருக்கும் அனுப்பிச்சிட்டாங்க. நம்மளும் அதை வச்சு நம்ம சாலைக்கு போகிறோம். அந்த பொங்கல்னா என்ன என்ற பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது அதற்கு தெய்வம் அவர்கள் பானை பலி பாடல்கள், பானை பலி பாடல்னு இந்த தலைப்பில் தெய்வம் அவர்கள் நமக்காக ஏற்றி இறக்கி நமக்கு அருளி உள்ளார்கள். நாம் பொதுவாக பொங்கல் திருவிழான்னு தான் ஊர் நாட்டில் சொல்லுவோம் இல்லை? அதான் பொங்கல் திருவிழா என்று சொல்லுவோம்.
ஆனால் நமது தெய்வம் அவர்கள் தங்களுடைய திருமுக அழைப்பில் கோளரி சாலையர் திருவிழா, கோளரி சாலையர் திருவிழா என்றுதான் அச்சடித்து அனைவருக்கும் அனுப்பி, திருமுகம் அனுப்பி திருவிழாவிற்கு வரும்படி அவர்கள் கூவி அழைக்கிறார்கள். இப்போ கோளரினா என்ன? கோளரி என்றால் என்ன என்பதை அதே நமது தெய்வம் அவர்கள் கீழ்கண்டவாறு விளக்கி அருளியுள்ளார்கள். அதாவது, கோடி கடந்த விராட் குருவே கோளரி வாளுடன் முன்னடவாய் சொல்றாங்க. கோடி கடந்த விராட் குருவே கோளரி வாளுடன் முன் நடவாய் என்றும், கால கிரகங்கள் சூழ்ந்த அங்கே கோளரி வாளாய் நின்றவரே என்றும் அவர்கள் அருளி உள்ளார்கள். அப்படிதானே? சரி. கோள்கள் நவகிரகங்கள். கோள்கள் என்றால் நவகிரகங்கள் எத்தனை? 9. நவகிரகங்கள் 9ஆக இருக்கிறது. ஆனால் நமக்கு சந்திரன் சூரியன் மட்டும்தான் கண்களுக்கு தெரியும். என்ன குமார்? சந்திரன் சூரியன் மட்டும் தெரியும். மிச்சம் நம்ம நவகிரகத்தை சுற்றி நம்ம சபையில் சேரார் மெய்வழி தொடராதற்கு முன்னால் நவகிரக கோயில்கள் என்று சுற்றி வரும். ஒவ்வொரு நவகிரகத்துக்கும் ஒரு கோயிலானது நாட்டில் ஏற்படுத்தி வைக்கப்பட்டு இருக்கிறது. மொத்தம் 9 நவகிரகங்கள். மிச்சம் 7 எங்கே இருக்கு?
ஒன்பதும் நம்ம கிட்ட தானே.
9 நவகிரகங்களும் நம்மிடத்தில் தான் அவை இருக்கின்றன, வேற எங்கேயும் இல்லை. அந்த கல்லிலேயோ செம்புலேயோ அந்த நவகிரகங்கள் என்பது இல்லை. அதை நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த நவகிரக கோள்கள் என்ன என்பதை தெரியாமல் தான் நாம் வெளியில் போய் கோயில் இருக்கிறதாக நினைத்து கொண்டு அதற்கு பல சாங்கிய சம்பிரதாயங்களை செய்து கொண்டு காசு பணத்தை ஏமாற்றி கொண்டு போலீஸ் சாமியார்கள் என்ன சொல்கிறார்களோ, சனி பிடிச்சுன்னா சனி பகவான் கோயிலுக்கு போ அப்படி சொல்லி நம்மளை ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்கள்.
அதாவது ரெண்டு சந்திரன் சூரியன் ரெண்டு இருக்குது, மீதி ஏழாகிய செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது 7. எது நம்மிடத்தில்தான் அவைகள் அத்தனையும் குடிகொண்டு இருக்கின்றன. பொங்கலை கோளரி என்கிறார்கள் தெய்வம். பொங்கலை கோளரி என்று அழைக்கிறார்கள். பொங்கல் என்றால் என்ன என்பதை அவர்கள் திருவாக்கியத்தில் இடரிடம் இறுதி நாள் இத்தூலத்தை விட்டு, இடரிடம் இறுதி நாளில் நான் இத்தூலத்தை விட்டு உன்னை புகழுடம்பில் ஏற்றி மகிழ்ச்சி பொங்க செய்து வைப்பதுவே பொங்கல் என்று திருமெய்ஞான குரலில் தெய்வம் அவர்கள் அருளி உள்ளார்கள். ஸோ அப்ப நவகிரகங்கள் நம்மை புலன் வழி பற்றி ஓடிதான் நம்மை பிடிக்கின்றன. நவகிரகங்கள் புலன் வழி பற்றி ஓடிதான் நம்மை பிடிக்கின்றன. ஞாயிறு என்பது அது எங்கே இருக்கிறது? நவகிரகங்கள் நம்மிடத்தில். நல்லா மைண்டில் வச்சுங்க, எல்லா நவகிரகங்களும் கழுத்துக்கு மேலே தான் இருக்கிறத ஒழிய கழுத்துக்கு கீழ் எந்த கிரகங்களும் இல்லை. தெய்வ திருவாக்கு என்ன? ஞான நிலைகள் அத்தனையும், ஞான இந்திரங்கள் அத்தனையும் கழுத்துக்கு மேல்தான் இருக்கிறத ஒழிய கழுத்துக்கு கீழ் இல்லை. புரியுதா? எவன் ஒருவன் கழுத்துக்கு கீழ் ஞானத்தை பற்றி பேசுகிறானோ அவனை போலி என்று அடையாளம் கண்டு கொள் என்று நம்ம தெய்வத்தின் திருவாக்கு. எனவே இந்த நவகிரகங்களும் ஒன்பதும் கழுத்துக்கு மேல்தான் இருக்கின்றன. அதாவது ஞாயிறு என்பது சூரியன், அது நம்மிடத்தில் வலது கண்ணாக இருக்கிறது. திங்கள் சந்திரன் இடது கண்ணாக அது நம்மிடத்தில் இருக்கிறது. செவ்வாய் வலது மூக்கு, புதன் இடது மூக்கு, வியாழன் வலது காது, வெள்ளி இடது காதாக இருக்கிறது. சனி எது எங்க சனி பிடிச்சிருக்குது? நாக்கு தான் சனி. வாயில சனி பிடிச்சிருக்கிறதுனால நம்ம சொல்லுவோம். ராகு என்பது நல்ல மனம், கேது என்பது தீய மனம் இருக்கு. ஆனால் அதுவும் அகமியத்தில் உள்ளுக்குள் தான் அந்த இரண்டு இடங்களும் நம் அகமியத்தில் தான் அது இருக்கிறது. ஒரு எல்லையில் அது ஒரு நிலையில் நாம் செல்லும் போது அந்த இடத்தில் ரெண்டு இதெல்லாம் ஓட்டை இருக்குல்ல, இத்தனைக்கும் இத்தனை கிரகங்களுக்கும் ஓட்டை இருக்கு. அப்போ மிச்சம் ரெண்டுத்துக்கும் ஓட்டை இல்லாமல் இருக்காது, அதற்கும் ஒரு துவாரங்கள் இருக்கிறது. அதைத்தான் தோர பாலகரிடம் ஏக விடை பெற்றல்லவோ செல்ல வேண்டும் என்றும் தெய்வம் அவர்கள் அருளியுள்ளார்கள். அது தூரமாகத்தான் ஒரு எல்லையில் இறைவன் வைத்து அகமியத்தில் வைத்து படைத்துள்ளார். அது என்ன என்பதை நேரம் காலம் வரும்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். புலனை அறுப்பதே, புலனுடைய செயல்களை அறுப்பதே அனுக்கிரகம் எனப்படும். புலனை அறுத்து எறிபவர்தான். அதை புலனா கண்ணு காது மூக்கு அறுப்பல், அதனுடைய செயலை அறுத்து எரியக்கூடிய வல்லமை உடைய நமது தெய்வம் அவர்களைத்தான் நாம் நம்மை அவர்கள் அனுகிரகிக்க முடியும். மேலும் தெய்வம் அவர்கள் பழஞ்சாலை பொன்னரங்க ஸ்தாபிதம் திரு 354வது பக்கத்தில் இன்று வரை பரிசுத்த தேவ ஆவியாக கீழ்கண்ட செயலுடன் திகழ்கின்றார்கள். அதாவது அவர் என்ன எப்படி இருக்காங்க தெய்வம்? வரம் தரும் வாயில் நிற்ப வழக்கர துடி சங்கோடு நிறைந்த பொற்சபையில் நிற்ப உறவு பஞ்சனையில் நிற்ப விரைந்த ஓவியருமாக வேலையாளுமாக நிற்ப. மேலும் அவர்கள் நவகிரக கோள் மாற்றும் நாத ஜோதிட நாய் நிற்ப.
நவகிரக கோளை எப்படி மாத்துறாங்க தெய்வம்? அவருடைய திருநாவின் மூலமாகத்தான். நம்மை பிடித்துள்ள நவகிரகத்தை பித்து எரியக்கூடிய ஆயுதம் அவருடைய திரு ஆலவாயாய் திருநா. அதைத்தான் நவகிரக கோள் மாற்றும் நாத ஜோதி நான் நிற்ப சிவநெறி கேற்றுவிப்ப. அந்த கோளரியெல்லாம் மாற்றி நம்மை சிவநெறிக்கு அவர்கள் ஏற்றி வைக்கிறார்கள். எப்படி ஒவ்வொருவருக்கும் காஷாயம் கொடுக்கும் போதே அதை மாற்றுகிறார்கள். தேம்பொழில் காவில் நிற்ப நவரசம் செவி பாய்ந்தொக்க நலம் புலமை நிற்ப பாபப்பிணி கடத்தும் ஜீவ பண்டிதராயும் நிற்ப. அதாவது மேற்கண்ட 9 கிரகங்கள் இந்த தூள உடம்பில் குடிகொண்டு அரசாட்சி செய்து கொண்டு இருக்கின்றன. அனைத்திற்கும் மூல காரணமாக இருப்பது நம்மை பிடித்துள்ள ராகு கேதுதான். அதான் மோசமானது இல்லை? ஆனால் அப்படியாப்பட்ட மோசமான நம்மை பிடித்துள்ள அந்த ராகு கேதுவை எப்படி அவர்கள் மாற்றிட்டு நம்மிடத்தில் இருந்து எடுத்து மாற்றுகிறார்கள் என்றால், அதை சன்னதம் பெறும் பருவம் பக்கம் 227 செய்தலை செவி கண் வாயும் செய்தலை செவி கண் வாயும் தீக்குண பேழை எங்கும். இவர் என்னவாகுது? தீய செயலை செய்யக்கூடிய ஒரு கருவியாக அது இருக்கிறது. செய்தலை செவி கண்வாய் தீக்குண பேழை எங்கும் கைத்தலை மலர் கை வைத்து. எப்படி மாத்துறாங்க? எதை கொண்டு மாத்துறாங்க? மலர்கை என்பது எது? அவருடைய திரு ஆலவாய். அது அதாங்க நாத ஜோதிடனாக நிற்கிறமாக அந்த மலர்கையை வைத்து கலந்தெறிந்தாங்கு ஆங்கு. அந்த மலர்கையைத்தான் அந்த மலர்கையைத்தான் அவை பிராட்டியார் சீதக்கலப செந்தாமரை பூம்பாத அதைத்தான் தெய்வம் அவர்கள் மலர்கை வைத்து கலைந்தெடுத்தெறிந்தாங்கு வைத்தன புதிதாயெங்கும் வலிமைகள் குமரி நின்று மைத்திரன் வாரி பின்னோ வான்முகத்தினாரே. அப்படி செய்கிறாங்க தெய்வம் போல. அப்போ ஜோசி பார்ப்பீங்க, எங்க ஜோசி எல்லாம் கிரகங்கள் இங்கே தான் இருந்தது. அதன் மூலம்தான் அந்த மலர்கையின் தெய்வத்தில் வைத்திருக்கக்கூடிய அந்த மலர் கையின் துதிக்கூடிய கை, அந்த மலர் கை பேர் என்ன? துதிக்கை. அதான் விநாயகருக்கு துதிக்கை. அந்த துதிக்கை நவகிரக கோள் செயல் மாற்றி சொர்க்கப்பதியில் நம்மை சேர்த்து நாம் புதுமைகள் பெற்று அறிவு பூப்பேறி பேரானந்தமாகிய பிரவாநெறியை நாம் அடைகின்றோம். இதை சரி செய்வது முக்கூறு கத்தியாகிய வாள் கொண்டுதான். எதை கொண்டு? வா இல் வாள் கொண்டுதான் அது முக்கூறாக இருக்கிறது. அது மூன்று கூறாக இருக்கக்கூடிய வாள் கொண்டுதான் அது செய்கிறார்கள். அறிவு கோல் அரி வாள், கோல் அரி கோளறிவாள் என்றால் கோல் அரி வாள் ஆகிய வாள் கொண்டுதான் தெய்வம் அவர்கள் அதை செய்விக்கிறார்கள். அதுக்கு பேர் தான் கோளறிவாள். அந்த கோளரி சாலை ஓகே. அப்படியாப்பட்ட அந்த சிறப்பு மிக்க திருவிழாவை தெய்வம் அவர்கள் என்ன தோத்திரம் செய்து எப்படி செய்கிறார் என்பதை நாம் படிக்கிறோம். சொந்த
ஆதியே துணை. பானைப்பலி பாடல். ஆதிச்சாலை நாட்டு ஆதிச்சாலை நாட்டு வழி ஆண்டவர் மக்கள் குலம்.
இனிமேல்
நீதி பெருங்குடி மாலை பானை பலி பொங்கலோ பொங்கல் மங்கைய பொங்கலிட மங்கைய பொங்கலிட மாமன வாழர்கள் கூட நிற்க தங்கள் பென்றும் இல்லை தாமெல்லோரும் கூட பொங்கலோ பொங்கல். ஆலயம் சுற்றிலுமே ஆலயம் சுற்றிலுமே அனுப்பித்து கோலமா பானையிலே காலை தீப கண்ணீர் வேண்டி துளையிட்ட பொங்கலோ பொங்கல். செல்வமும் சேரும் பொங்க செல்வமும் சேரும் பொங்க சேர்ந்தவர் என்ன சாவல்யம் பொங்க தங்குள் பரதற்ற செங்கமலத்திரு பொங்கலோ பொங்கல். அந்நிய பாவம் பொங்கி அந்நிய பாவம் பொங்கி தலைந்தலை வேறறுத்து நன்னெறி புண்ணியம் பொங்கி பொங்கி வரும் பொங்கலோ பொங்கல். மக்கள் பானை பலி மக்கள் படை பலி ஆண்டவர் முக்கூடு கட்டி கொண்டு பக்க பணி மதி மிக்க மக்கள் திரள் பொங்கலோ பொங்கல் ஜகாடியந்தம் விளங்கோ ஜகாடியந்தம் விளங்கோ தேவன் மாந்தர காட்டினிலே மகாசன மக்கள் பிறந்த பானைப்பலி பொங்கலோ பொங்கல் உத்தியோகன காட்டிலே உத்தியோகன காட்டிலே மக்கள் நித்தியத பத்தேரோ கத்தினி முன்பாக உத்தம தந்துர பொங்கலோ பொங்கல் நெடுநாளியுமழிந்து நெடுநாளியுமழிந்து புவன நடுநிலை புறக்கம் தரிசன நடைபெறும் காட்டிலே பொங்கலோ பொங்கல் ஆதிச்சாலை நாட்டு ஆதிச்சாலை நாட்டு வழி ஆண்டவர் மக்கள் குலம்.
இதில் என்ன விளக்கம் பார்க்கலாம். ஆதிச்சாலை நாட்டு மெய்வழி ஆண்டவர் மக்கள் குலம் நீதி பெருங்கோடி மாலை பானைப்பலி பொங்கலோ பொங்கல். அப்போ இது சாலைன்னு சொல்றாங்க. ஆதி சாலை, சாலை சாலைன்னா என்ன?
அன்பர்களுடைய சாலை.
தன்பெருவெளியே சாலை என்பது சாலை.
தன்பெருவெளியே சாலை என்று ஓதே என்றும், சாலையை பற்றி தெய்வம் அவர்கள் தன்பெரு வெளியே சாலை என்றும், சாலை என்ற ஒரு மெய்மேனி ஜெகனில் இறங்க என்றும் தெய்வம் அவர்கள் அருளி உள்ளார்கள். அப்பா எங்க பொங்கல் வைக்கணும்?
மெய்மேனி தன்
மெய் தன் பெருவெளியில், அதான் சாலை டெஃபினேஷன். ஓகே, அப்புறம் இன்னொரு இடத்துல அதாவது எனவே சாலை என்பது மெய்மேனி என்றும் தன்பெருவெளியே சாலை என்றும் தெய்வம் அவர்கள் அருளி உள்ளார்கள். இந்த வெளியை நமது பெரியப்பா அவர்களும் இந்திரிய வெளி, கரணவெளி, அருள்வெளி, ஞான ஆகாய பெருவெளி, துரியவெளி, துரியாதீத வெளி, சுத்தவெளி என்றும் பலவாறாக அந்த வெளியை குறிப்பிடுகிறார்கள். மேற்கண்ட வெளிகள் அத்தனையும் அடக்கி வைத்துள்ளது ஞான ஆகாய பெருவெளி. இத்தனை வெளிகளையும் அடக்கி தன்னகத்தே வைத்து கொண்டு இருப்பது அந்த ஞான ஆகாய பெருவெளி. அது எங்க இருக்கு? வெளியேவா? நம்மிடத்தில் இருக்கக்கூடியதான் ஞான ஆகாய பெருவெளி. அதை தெய்வம் அவர்கள் கூறியவாறு அந்த பிரம்மவித்தை செயலின் மூலமாகத்தான் அந்த வெளிக்கு நம்மை அழைத்து செல்ல முடியும். அதாவது அண்டத்தில் பல வகைப்பட்ட அண்டங்கள், அதாவது சோலார் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், உள்ளதாக விஞ்ஞானம் கூறுகிறது. இவைகள் அடக்கி வைத்துள்ளதுக்கு பெயர் பேரண்டம் என்றும் சொல்வார்கள். இதைத்தான் நமது தெய்வம் அவர்கள் பக்கம் 287 அண்டமோ மதிபாதாளம் அகிலமோடமரர் மற்றும் கண்டனால் யோனி தோற்றம் கணிக்கொணாமுடலோ சங்கம் தொன்றையும் மனித சுத்த துறை இருதயத்திலன்றி விண்டெங்கும் வெளியாகாத இறைவனை இறைஞ்சி ஓமே.
சொல்றாங்க. இது எங்க இருக்காங்கலாம்? இது அத்தனையும் மேற்கண்ட அருள்வெளி ஞானாகாய பிரிவு எல்லாமே தன் சுத்த இருதயத்தில் தான் இறைவன் வைத்து படைத்துள்ளார். கலிக்கொணா உடலோ சங்கம்ன்றாங்க இந்த பாடல்ல. சங்கம்னா என்ன?
கூடுறது, கூடுறதுக்கு பேர் சங்கம்னு சொல்லுவாங்க.
கூடுறதுக்கு பேர் சங்கம்.
ஆ. இல்லை, பொதுவாக கூடும் இடத்துக்கு சங்கம்னு பேர்.
அதாவது இது ஒரு சங்கம், சன்மார்க்க சங்கம், சன்மார்க்க சங்கம், சத் சங்கம் அப்படி சொல்லுவாங்க.
ரெண்டு நதி ஒன்றா சேருதுன்னா அதை சங்கம்னுவாங்க.
அதாவது எண்ணில் அடங்காத, கணக்கில் அடங்காததற்கு பெயர் சங்கம். அடங்காது. பேரண்டத்தில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு எத்தனையோ கோள்கள், அதுக்கு பேர் இருக்க முடியாத கோள்கள் அத்தனையும் அவைகள் இருக்கிறது. ஆகாயத்தில் உள்ள நட்சத்திரம் என்ன முடியுதா? முடியாது. இது சங்கம். சங்க சங்கமாக பேசுகிறாருன்றாங்களே, சொல்லுவாங்களா?
ஆமாம், சொல்லுவாங்க.
சங்க சங்கமா படைக்கிறேன்றாங்க.
சங்க சங்கமாக என்னப்பா?
நாவுக்காக நாவுக்காக சங்க சங்கமா படைச்சேன்றாங்க. ருசிக்காக அண்டாண்டத்தை படைச்சேன்.
சரி, இந்த விளக்கத்தை பார்க்கலாம் என்னென்னு. ஆஃப் பண்ணு.